பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பப்பாளி மரம் சின்ன மரத்துலேயே காய்ச்சிருக்கு. சாமந்தி பூ வேறு அழகாக இருக்குது பாருங்கள். சின்ன பப்பாளி மரம் காய் நிறையா காய்ச்சிருக்கு பாருங்கள். மடி ஏந்திச்சிட்டா பார்த்தீங்களா? சின்னோண்டு மரம் எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள். தெரியுதா? இது அவரைக்காய் பாருங்க. அவரைக்காய் எப்படி காய்ச்சிருக்கு. அவரைக்காய் காய்ச்சிருக்கா? அப்படியே தக்காளி பாருங்க. தக்காளி காயாக இருக்குது, பழமாக இல்லை. அப்படி தக்காளி பழமாக இருக்கா பாப்பாமா? பழமா காணுமே. பழம் இல்லை, எல்லாமே காயாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, சாமந்தி பூ, அவரைக்காய் பூ. இங்கே பாருங்க, குட்டியோண்டு வாழை மரம் துளிர் விட்டுருக்கு பாருங்க. தெரியுதா? தக்காளி, சாமந்தி, அப்படியே பப்பாளி. பப்பாளி மரம் பாருங்கள், வரிசையாக அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்கா? தம்பி என்ன பண்ணுற? எங்கடா போகிற? செம்மையாக இருக்கு பாருங்க. ஏ எந்திரிக்க முடியே. அப்புறம் அப்படியே சோளக்காடு, மக்காச்சோளம். இங்கே பாருங்க, மக்காச்சோளம். இங்கே பாருங்க, தெரியுதா? மக்காச்சோளம் அழகாக இருக்கா? நிறைய இருக்குது பாருங்க.
யாரும் பயந்துடக்கூடாது, சரியா? இனிய பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். எல்லாம் சேஃபாக கொண்டாடுங்க. மாட்டுப் பொங்கல் செம்மையாக இருக்கும். ஜல்லிக்கட்டு ஊரெலாம் என்ஜாய் பண்ணுங்கள். நாங்கள் இந்த ஊரில் பொங்கல் கொண்டாட போகிறோம் இந்த வருஷம். ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ஊரில் கொண்டாடுறத எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது ஏரியா? அழகாக இருக்கா? அக்காவோட ஒன்றும் ஏரியா அழகு இல்லை, சரியா? யாரும் பொறாமையில் பொங்கக்கூடாது. Okay, bye, see you, happy Pongal, take care. அனைவருக்கும் வணக்கம், நன்றி. இதை யாரும் இந்த வீடியோ பார்த்துட்டு பயந்துடக்கூடாது. நல்லா சந்தோஷமாக இருங்க, சந்தோஷமாக பொங்கல் கொண்டாடுங்க. பாய்.